அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் விபரீத புத்த ஆதித்திய யோகமும் உச்ச சுக்கர மங்கள யோகமும் விரைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது எந்தெந்த விஷயங்கள்ல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது விபரீத யோகமும் உச்ச சுக்கர மங்கள யோகமும் விரைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது எனவே இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல மாற்றம் ஏற்படுகிறது ஏனென்றால் விபரீத புத ஆதித்ய யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் சனியுடன் சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கின்றனர் இதன் காரணமாக புது ஆதித்ய யோகமானது பல மடங்கு வீரியமாகவும் மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி அவருடன் இணைந்து சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகள் இந்த வாரம் முழுவதுமே மிக சிறப்பாக சஞ்சரிக்கப் போகின்றன அப்படி சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் விபரீத புத ஆதித்ய யோகமாக நிறைந்து கிடைக்கிறதுங்க ஏனென்றால் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று வலுவாக செஞ்சரிக்கிறார் அவருடன் சூரியனும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக பல்வேறு விதமான சிரமங்கள் தடைகள் விலகும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய பல தடைகள் நிறைந்திருந்தாலும் அவற்றை எப்படி கடந்து செல்வது என்ற வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறை மிக சிறந்த ஆறுதலையும் முன்னேற்றமும் அடையும் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முதன்மையாக நான் இருப்பேன் அல்லது முதன்மை ஆனவர்களுடன் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் உதாரணமாக நாம் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவில் சில கோழிகள் நடந்து செல்கின்றன கண்ணுக்கு தெரியக்கூடிய பாதை வழியாக பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன ஆனால் திடீரென ஒரு மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது இதை பார்த்தவுடன் அந்த கோழி கூட்டத்தில் முன்னே செல்கின்ற இந்த கோழியானது சற்று தயங்குகிறது ஆனால் இந்த தயக்கத்தை நீக்கக்கூடிய வகையில் மூன்றாவதாக உள்ள கோழி இந்த தண்ணீருக்குள் இறங்கி சிறிது தூரம் நடந்து செல்கிறது ஆனால் அதற்கு மேல் இந்த பிரச்சனையை கடந்து விடலாம் என்று அதை தாண்டி பர நடந்து சென்று இளம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி நடந்து செல்கிறதுங்க இதை பார்த்த மற்ற கோழிகளும் அதை பின்பற்றி இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தே பறந்தும் பின்னோக்கி சென்று அங்கிருந்து தூரமாக பறந்தும் செல்கின்றன இந்த முடிவை எடுத்ததற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது இந்த கோழிகளை வழி கோழி சற்று தயக்கம் ஏற்பட்டாலும் அதனுடன் சென்ற மற்றொரு கோழி அதுகளிடம் இருந்த தயக்கத்தை விளக்கியதால் அனைத்து கோழிகளும் இளம் உள்ள பகுதியை நோக்கி நடந்து சென்று தன்னுடைய பாதையில் ஏற்பட்ட தடைகளை தாண்டி வந்தன தயங்கி தயங்கி இருந்த கடைசி கோழியும் இவ்வளவு கோழிகள் கடந்து விட்டதை பார்த்து தன்னால் முடியும் என்று அந்த சிரமத்தை தாண்டி வருகிறது மனிதர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சிரமங்களுக்கு ஆட்கொள்வதற்கான வாய்ப்பு திடீரென ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை கடந்து செல்வதற்கு நமது கூட இருப்பவர்கள் குறிச்சலாக நம்மளை வழிநடத்த வேண்டும் அல்லது நாம் அந்த வழிநடத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்குங்க அதிலும் குறிப்பாக இந்து தருணத்தில் விபரீத புத ஆதித்ய யோகம் நிறைந்திருக்கும் போது உச்ச சுக்கர மங்கள யோகமும் கிடைக்கிறது ஏனென்றால் சுக்கரன் இந்து தருணத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து மகர ராசியில் வீற்றிருக்கிறாரங்க சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இணைந்து மிகவும் அபரிவிதமாக உச்ச சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கொடுப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும் எந்த விதமான அடையும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக விரைவாகவும் துல்லியமாகவும் நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி என்று ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க தனது சொந்த ராசியான கடகராசியிலும் இருபத்தி மூன்றில் இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சிம்ம ராசியிலும் அதற்கு பிறகு கன்னி மற்றும் குலாம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரனின் இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் திட்டமிடக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை விரட்டி விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக சென்றிருக்கிறார் அபரிவிதமான நன்மைகளை அதிவிரைவாக செய்து கொடுக்கக்கூடிய வலுவில் அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க இது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே போன்று நிழல் கிரகங்கள் சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவும் அல்லது சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் கேதுவும் சஞ்சரிப்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் சனி மிக வலுவாக மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரங்க இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அவருடன் இணைந்து சூரியன் புதன் சஞ்சரிப்பதால் விபரீத புத ஆதித்ய யோகமானது நிச்சயமாக ஏற்படுகிறது ஆனால் இந்த கிரகநிலைகள் அனைத்தும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் தேடித்தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறதே தவிர சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக இல்லை என்பதால் நிச்சயமாக தனுசுராசிக்காரர்களுடைய வாழ்வில் புத யோகம் விபரீத புத யோகம் நிச்சயமாக சாதகமாகவும் பல்வேறு வகையான நன்மைகளை அதிரடியாக தரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய உத்தியோக ரீதியான பணிகள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் தடைகள் தாமதங்கள் விலகும் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் உத்தியோக ரீதியான பணிகளில் மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையில் சந்தித்து வந்த சிரமங்கள் தடைகள் விலகுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகின்றன இதையே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான முன்னேற்றம் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறார் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைய போகிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் ஏனென்றால் ரெண்டில் உச்சம் பெற்றிருக்கிற மங்கள காரகரான செவ்வாய் அவர் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார் அவருடன் சுக்ரன் இணைந்திருப்பதால் உச்ச சுக்கர மங்கள யோகமானது தனஸ்தானத்தில் நிறைந்து கிடைக்கிறது எனவே கடன் தார்ந்த தொல்லைகள் மறைமுக தொல்லைகள் போன்ற அனைத்து மே விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது நிதி சார்ந்த பற்றாக்குறைகள் நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை சுவிச்சத்தை வாழ்வில் பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக தனசு ராசிக்காரர்களுக்கு உச்ச சுக்கர மங்கள யோகமானது அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்த தடையும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறும் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ராகு சுகஸ்தானமாகிய ஆகிய நான்கிலும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் ரீதியாகவும் அதிரடியான மாற்றம் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது பல்வேறு வகையான அரசியல் சார்ந்த சூழ்நிலைகளையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது கலைத்துறையிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்பு கிடைக்கிறதுங்க மேலும் தனுசராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வருகின்ற மாசிமகம் இன்று மாசிமக குளத்தில் புண்ணிய நீராடுங்கள் பல்வேறு வகையான பாவங்கள் தோஷங்கள் வாழ்வில் நீங்கி புண்ணியமும் சுவிச்சமும் நிச்சயமாக கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு